இந்தியா வளமிக்க நாடு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளை தினம் தினம் நம்ம சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அதுல முக்கியமான பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை. அதுல முல்லை ஆறு பிரச்சனை என்ன அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அந்த பக்கம் நம்ம போக வேண்டாம். ஆனா இந்த முல்லை ஆறை கட்டினவர், ஆனா இந்த முல்லை பெரியாறு அணைய கட்டியவர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இங்கிலாந்து நாட்டுடைய பொறியாளர் கர்னல் John Pennicuick அப்படிங்கிறவர் தான் இந்த முல்லை பெரியாறு அணைய கட்டினவர். இவருடைய தந்தை பெயர் ஜான் பென்னிவிக். ஆங்கிலேய ஆட்சியின் போது இந்திய ராணுவத்தோட உயர் பதவியான பிரியேடியர் அப்படிங்கிற ஜெனரலா பதவியேற்றாரு. கர்னல் John Pennicuick மகாராஷ்டிரா மாநிலம் புனேல ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்றாவது வருஷம் ஜனவரி பதினைந்தாம் நாள் பிறந்தாரு. எட்டு வயது சிறுவனா இருந்த போதே அவருடைய தந்தை ஆங்கில சீக்கிய போர்ல இறந்துட்டாரு. தந்தைய மாதிரி ராணுவத்துல பணியாற்ற ஆசைப்பட்ட கர்னல் இங்கிலாந்து நாட்டோட லண்டன் பக்கத்துல இருக்க செல்டன்காம் நகர பள்ளியில படிச்சாரு. அதுக்கு பிறகு லண்டன் வந்த அவரு ராணுவ பொறியாளர் பிரிவுல சேர்ந்தாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் இந்திய ராணுவத்துல லெப்டினண்டா நியமிக்கப்பட்டாரு. பின்னர் தன்னோட திறமையால பதவியேற்று வந்த அவரு பல பதவி உயர்களை பின்னர் தன்னோட திறமையால பல்வேறு பதவி உயர்வுகளை பெற்றாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்றாவது வருஷம் பெரியாறு அணை திட்டத்துக்காக சிறப்பு பணி நிமித்தமா நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் மார்ச் மாசம் இருபத்தி நான்காம் தேதி பெரியாறு அணை கட்டுற திட்டத்துக்கு பொறியாளரா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் ஜூலை மாசம் நான்காம் தேதி தலைமை கண்காணிப்பு பொறியாளரா பதவியேற்று அணை கட்டுற பணிக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டாரு. அணை கட்டுமான பணி இயற்கை சீற்றத்தால பல தடங்களை சந்திச்சது. மக்கள் எளிதில செல்ல முடியாத அளவுக்கு அடர்ந்த காட்டு பகுதியில வனவிலங்குகள் வாழும் பகுதியில தொழில்நுட்ப ரீதியா முல்லை பெரியாறு அணை கட்டும் பணிய பென்னிக்விக் தொடர்ந்தாரு. பணிகள் முடிவடைகிற தருவாயில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அணைய அடித்துட்டு போச்சு. ஒரு கட்டத்துல அணை கட்டுமான பணிக்கு தேவையான நிதி தேவைப்பட்டதால இங்கிலாந்து நாட்டுல உள்ள தன்னோட சொந்த சொத்துக்களை வித்து அதுல கிடைச்ச பணத்தை அணை கட்டுறதுக்கு பயன்படுத்தியிருக்காரு. முல்லை பெரியாறு அணை கட்டுற திட்டத்தை வெற்றிகரமா முடித்த கர்னல் John Pennicuick ஆங்கிலேய அரசுடைய பாராட்டுகளையும் பதக்கங்களையும் வாங்கினார். அணை திறக்கப்பட்ட நாள்ல நடந்த விழாவுல வீரத்துக்கும் திறமைக்கும் ஆங்கிலேய அரசால வழங்கப்படுற உயரிய விருதான இந்தியாவோட மிக உயர்ந்த மேன்மை தாங்கிய வரிசையில உள்ள அதிகாரி அப்படிங்கிற பட்டம் கர்னலுக்கு கிடைச்சது. பென்னிக்விக் ஓய்வுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி லண்டன்ல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல சர்ரே அப்படிங்கிற பகுதியில உள்ள கேம்பர்லின்ற இடத்துல தன்னோட எழுபதாவது வயதுல மரணம் அடைஞ்சாரு. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்னாரு வள்ளுவர். நீர் இருக்கிற வரைக்கும் நீர் இருப்பீர் அப்படின்னு பென்னிக்விக் நினைச்சு தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட அஞ்சு மாவட்டங்களை சேர்ந்த மக்களும் பெருமிதம் அடையறாங்க. தேனி மாவட்டத்துல கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில உள்ள விவசாயிகள் தங்களோட வீட்டுல சாமி படங்கள் இருக்கோ இல்லையோ, கர்னல் ஜான் பென்னிக்விக்கோடைய கம்பீரமான புகைப்படம் நிச்சயமா இருக்கும். அந்த அளவுல மறைந்தாலும் மக்கள் மனதுல வாழறாரு பென்னிக்விக்.